Welcome to MK TNPSC. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் தனி வட்டி அந்த டாப்பிக்கில் Type 8, Type 9, Type 10 இதோட தனி வட்டியை நம்ம முடிக்கிறோம். சரியா? ஓகே. ஸோ அதுதான் மூணு டைப்பையும் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். மூணுமே சின்ன சின்னது தான் இருக்கும். கான்செப்ட் ஒன்று தான். இதுக்கு இதான், இதுக்கு இதான், இதுக்கு இதான். ஒரே ஒரு இதுக்கு மட்டும் லாஸ்ட் டைப்புக்கு மட்டும் ஃபார்முலா போடணும். ஓகேயா? ஸோ ஃபார்முலா படி பார்க்கணும். மற்றது எல்லாமே ஈஸி தான். ஓகேயா? இந்த PDF பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். மேக்ஸ் பிடிஎஃப்னு போட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த PDF பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரியும். ஸோ இதில் உள்ள சம்ஸ் தான் நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ இதில் வந்து Type 8 பார்க்க போகிறோம். Type 8 என்னென்னா தனி வட்டி ஆண்டு, அதாவது simple interest ஆண்டு, நம்பர் ஆஃப் இயர்ஸ் என்ன, வட்டி வீதம் 6, ஆறுனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. இந்த மூணுமே சமமாக இருக்கும், ஈக்குவலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அசலோட மதிப்பு என்னென்னு பார்க்க போகிறோம். ஓகேயா? இது ஒரு இது. அதுக்கடுத்து Type 9ங்கிறது வந்து EMI கட்டுறது. மாதம் மாதம் EMI கட்டுறது தெரியுமா? அது வந்து மொத்தமாக EMI எப்படி போடுவாங்கன்னா, நம்ம வந்து வாங்கின காசு அதுக்கு இவ்வளோ வட்டின்னு போடுவாங்க. இந்த ரெண்டையும் போட்டு கூட்டிட்டு அந்த கூட்டினதை எத்தனை மாதம் கட்ட போகிறோமோ அத்தனை ஏழை வகுத்தோம் வச்சுக்கோங்களேன். அந்த நம்ம ஒவ்வொரு மாதமும் கட்டுற EMI வந்து தெரிஞ்சிடும். பக்கத்தில் யாராச்சும் ஃப்ரெண்டு எவனாச்சும் EMI போட்டிருந்தா, யாராச்சும் போட்டிருந்தா கேட்டுக்கோங்க, எவ்வளோ வாங்கினா எவ்வளோ வட்டி, ஸோ மாதம் எவ்வளோ கட்டுற அப்படின்னு கேட்டு நீங்களே ஒரு கால்குலேட் பண்ணி சொல்லலாம் அவங்களுக்கு. இது வந்து இல்லாட்டி நம்மளே வீட்டுக்கு ஏதாச்சும் பொருள் வாங்கினா கூட இஎம்ஐனா அதை பார்க்கும்போது கடைக்கு போகும்போது தெரிஞ்சுக்கலாம். ஓகேயா? அதுக்கடுத்து Type 10, இது வந்து தொடர் வைப்பு திட்டம், ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லுவாங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸில் RD போடுவாங்க தெரியுமா? ஸோ அந்த இது இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா அப்படி சால்வ் பண்ணாலே ஈஸியாக வந்துடும். நீங்கள் நிறைய YouTube ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த மந்த்து கால்குலேட் பண்ணும்போது உங்களை போட்டு குழப்புவாங்க. ஸோ இதுக்கு 12ஆல் போடலாம் அப்படி இப்படிம்பாங்க. ஒரே ஃபார்முலா சிம்பிளாக முடிச்சு தரேன், அவ்வளோதான். ஓகேயா? ஸோ இது வந்து நம்ம Type 10ஐயும் பார்த்துடலாம். ஸோ இவ்வளோதான் இது. ஸோ இதில் ஒரு 3, இதில் ஒரு 3, 6, இதில் ஒரு 2 கணக்கு, 8 கணக்கு இருக்குது. இதோட முடிஞ்சுச்சுன்னா simple interest முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேயா? ஸோ இந்த டைப்லாம் பார்க்கலாம். ஓகே, வாங்க கணக்குள்ளே போகலாம்.
ஓகே, இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து Type 8, எட்டாவது டைப்பு. தனி வட்டி, ஆண்டு, வட்டி வீதம் இது மூணுமே ஈக்குவலாக இருக்கும். அசல் காண சொல்லுவாங்க. இதுதான் type 8. So simple interest, year, interest, அதாவது அந்த வட்டி வீதம் எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். ஃபைண்ட் the principal அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டைப் இருக்குது. ஸோ இதையும் பார்த்துடலாம். இதுக்கடுத்து Type 9 10 சேர்த்தே பார்த்துடலாம். ஸோ மொதல் கணக்கு பார்க்கலாம்.
எக்ஸ் பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டுகளில் எக்ஸ் தனி வட்டியை, இங்கே வெற்றின்னு கொடுத்துருக்காங்க தப்பாக, வட்டியை தரக்கூடிய அசலை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே எல்லாமே எக்ஸாக இருக்குது. ஸோ இது எப்படி பார்க்குறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிள் தான்.
ஆர் வந்து X percent, number of years வந்து எக்ஸு, simple interest வந்து எக்ஸு, பி கேட்குறாங்க. ஸோ வழக்கம் போல் தான் ஃபார்முலா தான், PNR by 100. இந்த எல்லாமே எக்ஸுங்கிறதுனால எக்ஸ் எக்ஸ்னே வரும். ஸோ இதுவும் X. So P is equal to இது அப்படியே நம்ம இங்கிட்டு மாற்றுவோம் தெரியுமா, கீழே உள்ளது மேலே, மேலே உள்ளது கீழே, அதே மாதிரி மாற்றுறோம். ஸோ எக்ஸு இந்த கீழே உள்ளது இங்கிட்டு மேலே போகும், வகுக்குது இங்கிட்டு போனால் பெருக்கும். ஸோ இன்ட்டு 100 பை இந்த எக்ஸ் பை எக்ஸ் இருக்கும். ஒரு எக்ஸுக்கு ஒரு எக்ஸுக்கு அடி கொடுத்தோன்னா 100 பை எக்ஸ்னு வரும். ஓகேயா? ஸோ பியோட மதிப்பு 100 by X. So therefore P is equal to 100 by X. So மொதல் கணக்கான ஆன்சர் வந்து இதுதான். அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்த்துக்கலாம். 5% தனி வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் ரூபாய் 5 தனி வட்டி எனில் அசல் காண்கன்னு. அதாவது ஒரே நம்பராக இருக்கும். அதான் இந்த மெத்தட், இந்த டைப்போட ஸ்பெஷல். எல்லாமே ஒரே நம்பராக இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு கேட்பாங்க. 5% 6, 5% N, 5% SI. சரி, 5 ரூபா எஸ்ஐ. ஓகே, பார்த்துடலாம், சம் பார்த்துடலாம்.
R equal to 5%, N equal to 5, simple interest equal to 5. So P கேட்குறாங்க, பிரின்சிபல் கேட்குறாங்க. ஸோ ஃபார்முலா அப்படி தான், P into 5 5 by 100 equal to 5. இப்படி போடும்போது இது எல்லாத்தையும் ஒரு சைடாக மாற்றுறோம், பி எங்கிட்ட வச்சுட்டு. ஸோ அப்படி பண்ணும்போது ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சா 100. ஸோ பியோட அமௌண்ட் வந்து 20. So therefore P is equal to 20. இந்த பியோட வேல்யூவை நீங்கள் இங்கே போட்டு பார்த்து இந்த இது கொடுத்துருக்க வேல்யூலாம் போட்டு பார்த்தீங்கன்னா 5 வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம எடுத்த இந்த கண்டுபிடிச்ச இந்த மதிப்பு ரைட்டு தான். ஸோ ரெண்டாவது கணக்குக்கான பிரின்சிபல் அமௌண்ட் வந்து 20. ஓகேயா? அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம்.
10% தனி வட்டி வீதத்தில் 10 ஆண்டுகளில் ரூபாய் 10 தனி வட்டி எனில் அசல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாமே 10. ஓகே, சம் பார்த்துடலாம்.
ஆர் ஈக்குவல் டு 10%, வருஷம் வந்து 10%, 10, simple interest வந்து 10, பிரின்சிபல் கேட்குறாங்க. ஸோ வழக்கம் போல் ஃபார்முலா தான், ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வச்சுக்கோங்களேன். ஸோ அப்ளை பண்ணும்போது பி இந்த சைடு வச்சுட்டு எல்லாத்தையும் இந்த சைடு மாற்றுறோம். அது மாதிரி 100 வந்து இங்கிட்டு போயிடும், மேலே உள்ள கீழே போயிடும். ஸோ 10 இன்ட்டு 10, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஸோ 10. ஸோ பிரின்சிபல் அமௌண்ட் வந்து 10. ஓகேயா? ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட், எல்லாமே ஒன்றா இருக்கும். ஸோ என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் இங்கிட்ட வச்சுட்டு மற்றதை அங்கிட்டு மாற்றி கண்டுபிடிக்க வேண்டியதான். இதில் ஒரு 3 கணக்கு இருக்குது, 1 2 3. மொதல் கணக்கு மட்டும் எக்ஸ் எக்ஸ்ன்னு கொடுத்தா என்ன எக்ஸ் ஸ்கொயர்டாக இந்த மாதிரி குழப்பிடக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது. ஸோ இது மட்டும் தான் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ Type 8 முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து நம்ம Type 9 பார்ப்போம்.
அதுக்கடுத்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் Type 9. இது வந்து மாத தவணை EMI கட்டுறது. EMIனா நம்ம ஒரு பொருள் வாங்குவோம், அந்த பொருளோட ரேட்டு, அதுக்கு அவங்க ஒரு வட்டி போடுவாங்க. அந்த வட்டியும் சேர்த்து மொத்த அமௌண்ட்டாக ஒரு அமௌண்ட்டு வரும். அந்த அமௌண்ட்டை நமக்கு எத்தனை மாதமோ அத்தனை மாதத்துக்கு ஏற்றாப்புல அவங்க வந்து கால்குலேட் பண்ணி வாங்கிப்பாங்க. இதான் வந்து EMIயோட மெத்தடு. ஸோ இதுக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துடலாம்.
ஒரு உணவு மேசையின் அடக்க விலை ரூபாய் 8400. குழுமம் ஒன்று ஆண்டுக்கு 5% தனி வட்டி இருக்கிறது. இதை ஒருவர் 10 மாத தவணையில் பெற நினைக்கிறார் எனில் மாத தவணை காண்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நான் அன்றைக்கி தான் பார்த்தேன். பார்த்துட்டு உங்களுக்காக பண்ணும்போதும் பார்த்தேன். ஸோ ஆன்சர் வந்து 875ன்னு வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், அதில் ப்ரீவியஸ் இயரில் என்ன கேட்டிருப்பான்னா வட்டி வீதம் கேட்டிருப்பான். ஆமாம், வட்டி வீதம் கேட்டிருந்தான், மாத தவணை கொடுத்துருந்தான். ஸோ ஓகே, பார்த்துருவோம். இது வந்து கணக்கு வந்து ரீட் பண்ணும்போது தப்பாக இருக்குது. அதோட அடக்க விலை வந்து 8400, அதாவது பிரின்சிபல் அமௌண்ட் வந்து 8400, 10 மாதம் தவணை. ஸோ எண் வந்து 10 மாதம், இங்கே 10 மாதமாக இருக்குது. இப்படி மாதமாக இருந்துச்சுன்னா கீழே 12ஆல் போடணும். வருஷமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாதங்களில் கொடுத்தாங்கன்னா 10/12 போடணும். அதுக்கடுத்து 5% தனி வட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ வட்டி வீதமும் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போனா இதுக்கான மாத தவணை என்னன்னு கேட்குறாங்க. இது நான் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டினை நான் சேர்த்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
The cost of dining table rupees 8,400. Her compound interest is 5%. He wants to buy in 10 month installment. What is the monthly installment அமௌண்ட்னு கேட்குறாங்க. இங்கிலீஷ் கொஸ்டின், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இங்கிலீஷ்லேயும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதான். ஸோ அப்போ இதிலேருந்து நம்ம பிரின்சிபல் வந்து 8400, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 5%, 10 மாதம் 10 மந்த்து. ஸோ எண் வந்து 10 மந்த்து. நம்ம வழக்கம் போல் PNR by 100 formula தான். 8400 இன்ட்டு 5, 5% வட்டியா? ஸோ 5 இன்ட்டு 10 மாதமா, 10 மாதம் மாதத்தில் இருந்தால் 12ஆல் வகுக்கணும். ஸோ பை 12 இங்கே 100 போடுறது தான். ஸோ இதை சால்வ் பண்ணால் 350 வரும். ஸோ 350 ரூபாங்கிறது இந்த 10 மாதத்துக்கான வட்டி, ஓகேயா? ஸோ அப்போனா 10 மாதத்துக்கான வட்டி 350னா ஒரு மாதத்துக்கு 35 ரூபா வட்டியா? அப்போனா 35 கட்டணும் அப்படின்னு அப்படி கால்குலேட் பண்ணக்கூடாது, அது தப்பு. ஸோ இது வந்து வட்டி, ஓகேயா? இந்த வட்டியும் இந்த அசலும் சேர்ந்தாதான் அதான் மொத்த தொகை, ஓகேயா? ஸோ ஏன்னா பொருள் வாங்கும்போது 8400 ரூபா நான் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது அப்போ அதுக்கு அவங்க வட்டி சார்ஜ் பண்ணுவாங்க. சார்ஜ் பண்ணும்போது அந்த வட்டியும் சேர்த்து தான், ஓகேயா? ஸோ அப்படி சார்ஜ் பண்ணும்போது அவர் வந்து கட்ட வேண்டிய மொத்த தொகை வந்து அந்த 8400 ப்ளஸ் இது ஒரு 350, அந்த அசலும் வட்டியும் சேர்ந்து தான் 8750, ஓகேயா? மொத்தம் 8750. இதை வந்து 10 மாதமாக கட்டும்போது 10ஆல் வகுத்தா போதும். அப்போனா அவர் ஒரு மாதம் கட்ட வேண்டிய EMI எவ்வளோன்னு பார்த்தோன்னா 8750 பை 10, 10 மாதம் தானே கட்ட போகிறாரு. ஸோ அதை 10ஆல் வகுத்தோன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ பேர் 875. அப்போ அவர் ஒரு மாதம் 875 ரூபா கட்டுவார். எனவே மாதம் மாதம் செலுத்துவது ரூபாய் 875. இதுதான் ஆன்சர், ஓகேயா? சிம்பிள் தான், கணக்கில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வழக்கம் போல் PNR by 100 தான் போடுறோம். போடும்போது அந்த வட்டி அமௌண்ட் கண்டுபிடிக்கிறோம். அந்த வட்டி அமௌண்ட்டை அந்த அசலோட கூட்டணும். கூட்டினா மொத்த தொகை கிடைக்கும். அந்த மொத்த தொகையை அவர் எத்தனை மாதம் கட்ட போகிறாருன்னு பார்க்கணும். 10 மாதம், அப்போ 10ஆல் வகுத்தோம் வச்சுக்கோங்களேன், 875. இந்த 875ங்கிறது ஒரு மாதம் கட்டுறது. ஸோ அதான் கேட்டிருக்காங்க, what is the monthly instalment amount கேட்டிருக்காங்க. ஸோ அவர் கட்டுறது இதுதான், ஓகேயா? இதுக்கடுத்து வந்து ஒரு ப்ரீவியஸ் இயரில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா,
அவங்க வந்து மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் வந்து இவ்வளோ கட்டுறாரு சொல்லிட்டாங்க, 875ன்னு சொல்லிட்டாங்க. அசலும் 8400, மாதமும் 10 மாதம் சொல்லிட்டாங்க. ஆர் என்னன்னு கேட்டாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு கேட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம வழக்கம் போல் PNR by 100 formula தான் போட போகிறோம். ஸோ ஆரை போட்டு இதை இங்கிட்ட மாற்றும் போது இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேயா? 8400 போட்டோம், 10க்கு 10 12 6 போடுறோம், ஈக்குவல் டு 350. ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். எப்படின்னா 10 மாதம் கட்டுறாரு, 875 10 மாதம் கட்டுறாரு. அப்போனா 8750. அதுலேருந்து அசல் எவ்வளவு? 8400. 8400 கழிச்சோன்னா 350. இதுதான் இதோட simple interest. ஓகேயா? இதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதான் கணக்கு ரீட் பண்ணாலே ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க தெரியணும். ஓகே, அதுக்காக தான் MKTNPSC பாருங்கள் சொல்கிறேன். ஸோ தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ 10 மாதம் 875 இன்ட்டு 10ன்னு போட்டோம்னா 8750. அதில் அசல் வந்து 8400 ரூபா. 8400 கழிச்சோன்னா 350 ரூபா. இதுதான் இதுக்கான இன்ட்ரெஸ்ட். ஓகேயா? ஸோ simple interest தான் இங்கே போட்டிருக்கேன் 350ன்னு. ஸோ வழக்கம் போல் ஆர் கண்டுபிடிக்க போகிறோம். இது எல்லாத்தையும் இங்கே மாற்றணும். நான் அந்த ஸ்டெப்பு மாற்றுறதுக்கு பதிலாக இங்கேயே டேரெக்டாக அடி கொடுத்துட்டேன். ஓகேயா? சால்வ் பண்ணால் 350 பை 70ன்னு வரும். ஸோ அதையும் சால்வ் பண்ணால் 1 7 7 ஐ 7 35 350. ஸோ 5 7 5 70 350ன்னு வரும். So 5%. Therefore rate of interest R equal to 5%னு வரும். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டது, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டாவது கணக்கு பார்த்துடலாம். டைப் 9ல் ஒரு அலைபேசியின் விலை ரூபாய் 6000. ஒருவர் 5 மாத தவணையில் வாங்க நினைக்கிறார் எனில் ஆண்டுக்கு 10% தனி வட்டியில் விற்றார். அவர் செலுத்த வேண்டிய மாத தவணை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. வட்டி வந்து 10%. ஓகேயா? பிரின்சிபல் வந்து 6000 ரூபா. ஸோ அவர் வந்து 10 மாதம் 5 மாதம் தவணையில் வாங்கணுங்கிறாரு. ஸோ அப்போ அவர் மாதம் செலுத்த வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேயா? ஸோ இப்படி கேட்டாலும் பண்ண தெரியணும், அந்த மாதிரி வட்டி வீதம் கேட்டாலும் செய்ய தெரியணும். ஸோ கணக்கு பார்த்துடலாம். பிரின்சிபல் அமௌண்ட் வந்து 6000 ரூபா. டோட்டல் மந்த் வந்து 5 மாதத்தில் அவர் கட்ட நினைக்கிறாரு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 10%, அதாவது வட்டி வீதம் வந்து 10%. ஸோ இதை நம்ம போடுறோம். போடும்போது வட்டி வீதம் கிடைக்கிது 250 ரூபா வட்டி. ஸோ அவர் வந்து அந்த 6000 ரூபாய்க்கு பொருள் வாங்கி 5 மாதம் கட்டுறாருன்னா 250 ரூபா வட்டி போடுறாங்க. ஸோ அப்போ அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை வந்து 6250. ஓகேயா? இந்த 6000 இந்த 250 சேர்ந்தது தான் மொத்த அமௌண்ட்டு. ஸோ அவர் மொத்தமாக கட்டுறது இவ்வளோ கட்டணும். இதை வந்து அவர் 5 மாதமாக கட்ட நினைக்கிறாரு, பிரித்து பிரித்து கட்ட நினைக்கிறாரு. அப்போ இதை வந்து 5ஆல் வகுக்கணும். 5ஆல் வகுத்துனா ஒரு மாதம் கட்ட வேண்டிய அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அவர் 6250 பை 5ன்னு போட்டோம்னா 1 5 5 1 மீதி 2 இங்கிட்ட 5 0 வந்துடும். 0. ஓகே. 5 5 25. ஓகே. ஸோ 1250. ஸோ அவர் மாதம் மாதம் செலுத்துறது 1250 ரூபா செலுத்தணும். உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து இப்படி கொடுத்துருப்பாங்க, 1250, 1750, 1500, 1725. நீங்கள் இந்த அமௌண்ட் எடுத்து மொத்தமாக பெருக்கி பாருங்கள்.
simple interest கண்டுபிடிக்கிறீங்களா? கண்டுபிடிச்சிட்டு இதையும் இதையும் கூட்டிக்கோங்க. கூட்டிட்டு 6250. இந்த ஆப்ஷனை பாருங்கள். ஆப்ஷனில் எந்த நம்பர் இதால் டிவைட் ஆகும் பாருங்கள். பார்க்கும்போது இது வந்து 5ஆல் வரும். ஸோ 5ஆல் வகுத்தனா 5% வட்டி வீதம் வரும். ஸோ அப்படி வரும்போது இல்லாட்டி இந்த 1250 இன்ட்டு 5ன்னு போட்டு பெருக்கி பார்த்துருங்க. பெருக்கி பார்த்தீங்கன்னா 6250 வருது. ஸோ இந்த 6250 இங்கே பெருக்கி பார்க்கும்போது வந்துருச்சா? ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதுதான் ஷார்ட்கட் இதுக்கு. ஓகேயா? ஸோ இப்படி தான் பண்ணணும். தெளிவாக தான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எதனாலும் டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு மின்விசிறியின் அடக்க விலை ரூபாய் 3500. ஒருவர் இதை 10 மாத தவணையில் வாங்க நினைக்கிறார் எனில் ஆண்டுக்கு 5% வட்டி தனி வட்டி வீதத்தில் பெற்றார் எனில் அவர் செலுத்த வேண்டிய மாத தவணை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அந்த ஃபேனோட ரேட் வந்து 3500 ரூவா, 10 மாத தவணை. அப்போனா 10 மாதம்னாலே மந்த்துனாலே 10/12, அதாவது கீழே 12 போடணும், அவ்வளோதான். எனில் 5% வட்டி வீதம். ஓகே, இதை பார்த்துடலாம். அவங்க கொடுத்த அசல் வந்து 3500 ரூவா. அந்த பொருளோட ரேட்டு 10 மாதம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கினீங்க. ஸோ டைம் வந்து 10 மாதம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு வட்டி வீதம் வந்து 5%. ஓகேயா? இதை நம்ம போடுறோம், போட்டு சால்வ் பண்ணுறோம். ஸோ மாதத்தில் இருக்கிறனால கீழே 12 போடுவோம். ஸோ போட்டு சால்வ் பண்ணால் 875/6ன்னு வரும். இதையும் அடி கொடுத்தோம் வச்சுக்கோங்களேன், 145.8ன்னு வரும். ஓகேயா? ஸோ அப்போ அவர் இது வந்து வட்டி மொத்தம் அவருக்கு வந்த வட்டி. ஸோ அப்போ மொத்த தொகை வந்து இந்த 3500 ப்ளஸ் 145 = 3645.8. ஓகே, இதான் அவருக்கு வந்து மொத்த தொகை. ஸோ அப்போனா இவர் வந்து எத்தனை மாதம், 10 மாதத்தில் இது பண்ணுறாரு. அப்போ வந்து இதை 10ஆல் வகுக்கணும். அப்படி 10ஆல் வகுத்தீங்க வச்சுக்கோங்களேன், 3 10 30, மீதி 6, 6 10 60, மீதி 4, 4 10 40, மீதி 5, புள்ளி போயிடும். இந்த 5 10 50, மீதி 8, 8 10 80, 364.58ன்னு வரும். இப்படியே வந்துடும். அப்படி இல்லை உங்களுக்கு புள்ளி வச்ச நம்பர் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செய்வேன் அப்படின்னா இதை வந்து ஒரு புள்ளி இருக்கா, அப்போனா ஒரு புள்ளி இருந்தால் 10ஆல் பெருக்கணும். 2 புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்கனால 10, புள்ளிக்கு அப்புறம் 2 நம்பர்னா 100, 3 நம்பர்னா 1000. ஓகே, ஒரு நம்பர் தான் இருக்குது, அப்போ 10ஆல் பெருக்கணும். மேலேயும் 10ஆல் பெருக்கணும், கீழேயும் 10ஆல் பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது இப்படி இதான் வரும், 30 அந்த புள்ளி போயிடும். போனதுக்கப்புறம் கீழே வந்து 10 10 100 மாறிடும். ஸோ இதை வந்து வகுத்தீங்க வச்சுக்கோங்களேன், 3 10 300, மீதி 64, 6 10 600, மீதி 40, 4 10 450, 450 இருக்குமா, 400, மீதி 5, இப்படியே போகும். ஸோ இங்கே வரதான் இங்கே இப்படி வகுத்தாலும் ஒன்று தான், இப்படி வகுத்தாலும் ஒன்று தான். ஸோ தேர்ஃபோர் அவர் வந்து ஒரு மாதம் அவர் கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து 364 ரூபா புள்ளி 58 பைசா. ஓகே, EMI 1 month வந்து 364.58 பைசா. நான் உங்களுக்கு இங்கே வகுத்ததை வந்து நான் எங்கள் சைடில் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அப்படி இல்லாட்டி 364.58 இன்ட்டு 10ன்னு போட்டு 10 பெருக்குனீங்கன்னா 3645.8ன்னு வரும். ஸோ இந்த அமௌண்ட் வந்துடும். ஸோ டோட்டல் அமௌண்ட் இங்கேயே கிடச்சிரும். ஸோ அப்போனா நம்ம இதில் கண்டுபிடிக்க வேண்டியது வந்து simple interest தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதையும் இதையும் கூட்டிகிட்டு மொத்த அமௌண்ட் இங்கே ஆப்ஷனில் கொடுத்துருக்க நம்பரை பார்த்து பெருக்கி போட்டோம் வச்சுக்கோங்களேன், அந்த எத்தனை மாதம் வருது அப்படின்னு அதை பெருக்கி போட்டாலே ஆன்சர் வந்துடும். ஸோ இதுதான் இது. ஸோ இதில் மூணாவது கணக்கு பார்த்துட்டோம், ரெண்டாவது கணக்கு பார்த்துட்டோம்.
Type 9ல் மொதல் கணக்கும் பார்த்துட்டோம். மொதல் கணக்கில் ப்ரீவியஸ் இயர் கேட்டதும் கொடுத்துட்டேன். ஓகே, Type 9 முடிஞ்சு. அதுக்கப்புறம் Type 10 வந்து RD post ஆஃபீஸில் போடுவாங்க தெரியுமா, அந்த இது பார்க்க போகிறோம். ஸோ அதையும் பார்த்துடலாம். அதோட முடிஞ்சுச்சு. இது வந்து simple interest தனி வட்டியில் லாஸ்ட்டு டாபிக், 10வது டாபிக் இதுதான். இதோட முடிஞ்சு தனி வட்டி. ஸோ தொடர் வைப்பு திட்டம், இது வந்து ஆர்டின்னு சொல்லுவோம். அதாவது ஆர்டினா ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லுவாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் இதெல்லாம் போடுவாங்க. ஸோ மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை போட்டு இத்தனை வருஷம் மாதம் மாதம் இவ்வளோ அமௌண்ட் கட்டிகிட்டே வருவாங்க. அது இத்தனை வருஷம் கட்டினதுக்கப்புறம் அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்கு ஏற்றாப்புல அமௌண்ட் கொடுப்பாங்க. ஓகேயா, இதுதான் இந்த கான்செப்டோட இது. ஓகேயா, இதுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா இருக்குது. RD equal to B வந்து அசல், இந்த வந்து என்னங்கிறது வந்து இது அந்த டைம் இருக்குது தெரியுமா, டைம் பீரியடு. ஸோ இந்த இடத்துல என்னன்னு போடும்போது என்னங்கிறது வந்து மந்தில் தான் கால்குலேட் பண்ணணும். ஓகேயா, n into n plus 1 by 24 into R by 100. இது வந்து பர்சன்டேஜுங்கிறனால கீழே 100 போடுவோம். அதாவது பிஎன்ஆர் தான், பிஎன்ஆர் தான் இப்படி கொடுக்குறோம். அதில் அந்த இடத்துல பிஎன்ஆர் பை 100 தான் ஃபார்முலா. இந்த எண்ணு வரும் தெரியுமா, கேபிட்டல் எண்ணு, அதை வந்து நம்ம இங்கே வந்து ஸ்மால் எண்ணாக மாற்றி வச்சுருக்கோம், அவ்வளோதான். அங்கே வந்து இங்கே வந்து 5 வருஷம்னு கொடுத்தா 60 மாதமாக மாற்றிக்கணும். ஓகே, 5ன்னு போடக்கூடாது. அதான் இந்த ஒரு இதில் இந்த ஃபார்மேட்டில் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். Okay, n into n plus 1 by 24, கீழே வந்து 24 தான் போடணும். ஓகேயா, ஸோ நான் மொதல் கணக்கு வந்து நான் கொஸ்டின் பார்த்துட்டு ஆன்சர் பார்த்துடலாம்.
நிசா ஒவ்வொரு மாத துவக்கத்திலும் ரூபாய் 200 ஒரு அஞ்சலகத்தில் 5 ஆண்டுகளுக்கு 6% என்ற வட்டி வீதம் செலுத்தி வந்தார் எனில் 5 ஆண்டுகளில் அவர் பெறும் மக்கள் தொகையா, அவர் பெறும் மொத்த தொகை. ஸோ இப்படி தான் அவங்க பிடிஎஃப்ல 1 2 தப்பாக தான் இருக்குது. நான் தான் அப்பப்போ பார்த்து சரி பண்ணி சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ பாருங்கள். ஓகேயா, ஸோ 200 ரூபாயை 5 வருஷத்துக்கு கட்டுறாங்க, 6% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அதுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து. ஸோ அப்போ 5 வருஷம் முடிகிறப்ப அவர் வந்து கொடுக்குற அந்த அமௌண்ட் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இது வழக்கம் போல் தான் பிஎன்ஆர் பை 100ன்னு போடணும். ஆனால் இந்த இடத்துல எண்ணு வந்து 5 வருஷத்தை அப்படியே எடுத்து போட்டுறக்கூடாது. அதுக்கு தான் n into n plus 1 by 24ன்னு ஒரு இது இருக்குது, அந்த எண்ணோட மதிப்புக்கு பதிலாக. ஸோ அதுபடி தான் போடணும். இந்த இடத்துல எண்ணை வந்து ஸ்மால் எண்ணை வந்து மந்த்தாக தான் கால்குலேட் பண்ணணும், வருஷமாக கால்குலேட்டே பண்ணிடக்கூடாது. அதுவும் இதில் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அப்படியே போட்டு சால்வ் பண்ணும்போது ஒரு வட்டி வீதம் வந்துடும். எப்போவுமே வட்டி வீதம் கண்டுபிடிப்போம் தெரியுமா, அதையும் அந்த மொத்த அமௌண்ட் இருக்கும், அந்த மொத்த அமௌண்ட்டையும் கூட்டிட்டோன்னா மொத்த தொகை கிடச்சிரும். ஏன்னா அவங்க வந்து 5 வருஷம் கட்டுற அமௌண்ட் கிடச்சிரும். இதுதான் இது. நான் இங்கே ஓரளாவே சொல்லிட்டேன். நம்ம சம் பார்க்கலாம். Nisa paid rupee 200 in post office for 5 years at the rate of 6% interest. Then after 5 years she would have how much of money?
5 வருஷம் கழிச்சு அவர்கிட்ட எவ்வளோ காசு இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல அசல் வந்து 200 ரூபா, என் வந்து 5 வருஷம், ஆர் வந்து 6%. ஓகேயா? பியோட மதிப்பு 200 இன்ட்டு ஃபார்முலா வந்து இதான P into N into N plus 1 by 24 into R by 100. ஓகேயா? இந்த இடத்துல 5 வருஷங்கிறது ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், அப்போ 5 வருஷத்துக்கு 60 மாதம் ஆச்சு. ஸோ 60, என்னோட மதிப்பு 60, என் இன்ட்டு என் ப்ளஸ் 1. ஸோ அப்போ 60 ப்ளஸ் 1 61, 61 பை 24 இன்ட்டு வட்டி வீதம் எவ்வளோ? 6, 6 பை 100. ஓகேயா? இதை வந்து சால்வ் பண்ணும். சால்வ் பண்ணால் 1830ன்னு வரும். இதுதான் இதுக்கான வட்டி. ஸோ அவங்க 200 ரூவாயா 5 வருஷம் கட்டியிருப்பாங்க, அதாவது 60 மாதம் கட்டியிருப்பாங்க. அதுக்காக வர வட்டி 1830. ஸோ அப்போ அந்த கட்டின தொகை எவ்வளோ கட்டியிருப்பாங்க பார்ப்போமா? இப்போ வருஷத்துக்கு 1000 ரூபானா 12 மாதத்துக்கு 12,000 ரூபா, அப்போ 5 வருஷத்துக்கு 60,000 ரூபா அப்படின்னு போட்டலாம். அதே மாதிரி தான் இங்கே அவங்க வந்து செலுத்தின தொகை வந்து எவ்வளோன்னு பார்த்தோன்னா 200 இன்ட்டு 60 மாதமா, ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், 5 வருஷத்துக்கு 60 மாதம். ஸோ அப்போ 200 இன்ட்டு 60 ஈராறா 12. ஸோ 3 0க்கு 3 0. ஸோ 12,000 ரூபா. அவங்க மொத்தமாக கட்டினது 12,000 ரூபா கட்டின அவங்க காசு, சொந்த காசு. அதுக்கு அவங்க போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்த வட்டி வந்து 1830. ஸோ இது ரெண்டையும் கூட்டினா 13,830ன்னு வரும். ஓகேயா? ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து 12,000 ப்ளஸ் 1830 13,830. ஸோ இதுதான் இதுக்கான இது. ஸோ இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். Type 10 தொடர் வைப்பு திட்டம், Recurring Deposit. இதுக்கு ஃபார்முலா ஒன்று இருக்குது. நம்ம கேபிட்டல் என் போடுவோம், அதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டு மந்தில் தான் கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ ஓகேயா? அதுக்கடுத்து மொதல் கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கணக்கு பார்ப்போம், இன்னும் தெளிவாயிடலாம். இம்ரான் ஒரு அலுவலகத்தில் 12% வட்டியில் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 400 2 ஆண்டுகளுக்கு செலுத்தி வந்தார் எனில் அவர் பெறும் மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அதாவது இம்ரான் வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து 12% வட்டியில் மாதம் 400 ரூவா கட்டிட்டு வர்றாரு 2 வருஷத்துக்கு. அப்போனா அவர் ஃபைனலாக அவர் கையில் கிடைக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேயா? இதுவும் அதே மாதிரி தான். ஸோ இம்ரான் வந்து மாதம் 400 ரூவா கட்டிட்டு வர்றாரு. ஸோ அப்போ இந்த இடத்துல அசல் வந்து 400 ரூவா, வட்டி வீதம் வந்து 12% வட்டியில் தான் கட்டுறாரு. ஸோ ஆர் வந்து 12%. எத்தனை வருஷத்துக்கு? 2 வருஷம் கட்டிகிட்டு இருக்காரு. So n equal to 2 years. So இதை ஃபார்முலா அப்படி போடுறோம். 40 400, வருஷம் வந்து 2 வருஷமாக, ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் தான், 2 வருஷத்துக்கு 24 மாதம். 24 n into n plus 1, 24 plus 1 25 by 24, 24 into 12%? So 12% பர்சன்டேஜுங்கிறதுனால கீழே 100. ஓகேயா? போட்டுட்டு, அதாவது ஃபார்முலா படி தான் போட்டிருக்கோம். ஓகேயா? போட்டுட்டு இதை சால்வ் பண்ணுன்னா 1200 ரூவா வருது. இந்த 1200 ரூபாங்கிறது வட்டி. அவர் கட்டின ஒரு மொத்த தொகையை வந்து 2 வருஷமாக கட்டியிருக்காருல 400 400, அதுக்கான வட்டி தான் 1200. ஸோ அப்போ அவர் கட்டின அந்த மொத்த தொகை எவ்வளோன்னு பார்க்கணும். அவர் செலுத்தினது வந்து 400 இன்ட்டு 24, 24 மாதம் கட்டியிருக்காரு 400 ரூபாய். அப்போனா 9600 ரூவா கட்டியிருக்காரு. ஸோ அப்போ மொத்த அமௌண்ட் வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து 9600 ப்ளஸ் 1200 ஈக்குவல் டு 10,800 ரூவா. ஸோ அவர் கட்டின, அவருக்கு கடைசியாக 2 வருஷம் கழித்து கையில் கிடைக்கிற அமௌண்ட் வந்து 10,800 ரூவா. அதில் 9600 ரூவா அவர் காசு, 1200 ரூபாங்கிறது வட்டி. ஸோ ஆன்சர் 10,800, இதுதான் ஆன்சர். ஓகேயா? ஸோ ரெண்டாவது கணக்கு பார்த்துட்டோம். இதோட டைப் 10 முடியுது.
simple interest டாப்பிக்கும் முடியுது. இதுக்கடுத்து நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போவோம், அது பார்ப்போம். இங்கே நோட்னு போட்டு கொடுத்துருக்கேன். N into n plus 1 by 24. கீழே 24 போடுறதுனால ஆண்டுகளை வந்து மாதங்களில் மட்டுமே கணக்கிட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேயா? ஸோ இதான் எப்படி செய்யணும். மற்ற நிறையா YouTube வீடியோலாம் பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு 12ன்னு போட்டு அது ஒரு மாதிரி குழப்புவாங்க, உங்களுக்கு அது ஒரு மாதிரி குழம்பிடும். நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேயா? இது இந்த 9th டைப்லாம் வந்து அவ்வளோவா கேட்க மாட்டேன்னாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நான் பார்த்தேன். போன அட்டம்ப்ட்லாம் நல்லா தான் கொடுத்தேன். அப்போ கொடுக்கும்போது ப்ரீவியஸ் இயர்லாம் பார்த்துட்டு தான் போனேன். ஸோ அப்போ பார்க்கும்போது கேட்டிருந்தாங்க. ஸோ இது Type 10, Type 9 வந்து மாத தவணை EMI. ஓகேயா? அதுக்கடுத்து Type 8 பார்த்தோமா? Type 8 மூணுமே சமமாக ஈக்குவலாக இருக்கும். தனி வட்டி, வருஷம், வட்டி வீதம் அப்படி எல்லாமே. இல்லாட்டி அசல் கூட ஈக்குவலாக இருக்கும். வேறு ஏதாச்சும் ஒன்று கேட்கலாம். இந்த மாதிரி கேட்டால் எப்படி செய்யணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஃபார்முலாலாம் இந்த மாதிரி மெத்தட்லாம் ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு MKTNPSCக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ Share பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறையா பேர்த்துட்டு சொல்லுங்கள். நிறையா பேர் பார்த்தா தான் எனக்கும் அடுத்தடுத்து வீடியோ பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you. அதுக்கடுத்து பார்க்கலாம். நல்லா படிங்க. ஸோ படிச்சுட்டே இருங்க. ஸோ படிக்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போதைக்கு வேலை. ஸோ நல்லா படிங்க, பார்ப்போம். Thank you.